முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாருமண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கியனையாண்ட அத்தனனுக்கு அருளியவார் ஆர் பெறுவார் அச்சோவே. முத்திக்கு உரிய வழி பக்தி என்பது திருவாசக பாடலால் அறிய முடிகிறது. பக்தியின் குறிக்கோளே சித்தமலம். மனதில் உள்ள குற்றங்களை நீக்குவதே ஆகும். மனதிற்கு குற்றங்களான கோபம், ஆசை, பொய், களவு, லோபம், பொறாமை, புறங்கூறுதல் முதலியவைகளாகும். பக்தியினால் இந்த குற்றங்கள் யாவும் நீங்குதல் வேண்டும். அப்படி சித்தமலம் அருமானால், மனதில் உள்ள குற்றங்கள் நீங்குமானால் ஜீவன் சிவமாம் தன்மையை பெறும். சிவமாம் தன்மையற்ற ஜீவனுக்கு பழவினைகள் யாவும் அழிந்தொழியும். பக்தியினால் சித்தமலம் அறிவித்து ஜீவனை சிவமாக்கி பழவினைகளை நீக்கி முக்தியை பெறலாம் என்பதை இப்பாடலால் நாம் பெறும் அரிய உண்மையாகும். உண்மையான பக்தி முக்தி அளிக்கும்.
திருச்சிற்றம்பலம்.